கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். விலையேறப்பெற்ற நேரத்தில் மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பு ஆயத்தம், ப்ரிப்பரேஷன் என்ற வார்த்தையை நான் உங்கள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதற்கு மையமாக மார்க்கு பதினாலாம் அதிகாரத்தை நாம் தியானிக்க போகிறோம். மார்க் சாப்டர் ஃபோர்டீன், இந்த வேர்ஸ், இதில் இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஒரு சில வார்த்தைகளை வசனத்தை எடுத்து நாம் தியானிக்கலாம். முதலாவதாக எதில் ஆயத்தமாகிறது என்பதை பார்க்கும் பொழுது அநேக காரியத்தில் நாம் ஆயத்தமாவோம். ஸ்கூலுக்கு போக ஆயத்தமாவோம், வேலைக்கு போக ஆயத்தமாகுவோம், சர்ச்சுக்கு போக ஆயத்தமாவோம், விளையாடுவதற்கு, பிக்னிக் போவதற்கு, நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு காரியத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம், we prepare our self. சின்ன பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க எக்ஸாமுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க ஆயத்தப்படுவார்கள், அதற்காக படிப்பார்கள். அதே போல நாம் எதற்காக ஆயத்தப்படணும் என்பதை இந்த ஒரு அதிகாரத்திலிருந்து நாம் ஒரு சில காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளலாம். எப்படிப்பட்ட காரியத்தில் நாம் ஆயத்தமாக கூடாது அப்படி என்பதையும் நாம் தியானிக்கலாம். பதினாலாம் அதிகாரம் இந்த ஒன்றாம் வசனத்துல ஒரு சிலர் அவங்க ஆயத்தமாகிறது எது எதற்கென்று பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் நாளைக்கு பின்பு புளிப்பில்லாத அப்பன் சாப்பிடுகிற பஸ்கா பண்டிகை வந்தது. அப்பொழுது பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் அவரை தந்திரமாய் பிடித்து கொலை செய்யும்படி வகை தேடினார்கள். இயேசுவை கொலை செய்யும்படியாக ஒரு கூட்டம் வேத பாரகரும் ஆசாரியரும் அவருக்கு என்ன பண்ணுகிறாங்க, அதுக்காக வகை தேடி கொண்டிருக்கும் பொழுது இயேசுவோட பன்னிரெண்டு சீஷர்கள் அவரோடு கூட பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அதுல ஒரு சீஷனாகிய யூதாஸ் காரியோத் என்பவன் என்ன பண்ணுகிறான் என்றால், இயேசுவை காட்டி கொடுப்பதற்காக ஆயத்தம் பண்ணுகிறான். ஆண்டவரை காட்டி கொடுப்பதற்காக அவன் ஆயத்தமாகி கொண்டு இருக்கிறான். இயேசுவானவர் வந்ததே எதற்காக என்றால் அவரை தம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பதற்காக. இதை அறிந்து கொள்ளாமல் அவரோடு கூட இருந்த இந்த யூதாஸ் காரியோத் என்ன பண்ணுகிறான், ஆண்டவரை எப்படி காட்டி கொடுக்கலாம்னு நினைக்கிறான்னா, முத்தம் செய்து காட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறான். ரெண்டாவது அதற்காக அவன் என்ன பண்ணுகிறான், பணத்தை வாங்கி கொள்கிறத நம்ம பார்ப்போம். இதற்கான வசனங்கள் இதே மார்க்கு பதினாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பதினோராம் வசனத்தில் இருக்கிறது. நீங்கள் நீங்க தியானித்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த யாரை காட்டி கொடுக்கிறான் இந்த யூதாஸ் காரியோத் என்றால், ஒரு கொலைகாரனை அல்ல, ஒரு பொல்லாதவனை அல்ல, குற்றமற்ற மாசற்றவராக இருக்கிற இயேசுவை என்ன பண்ணுகிறான், அவன் காட்டி கொடுக்கிறவனாக இருந்தான். முதலாவதாக பாருங்க, நமக்கும் அநேக என்ன பண்ணுவாங்க, நமக்கு தீமையாக அநேக காரியங்களை நமக்கு என்ன பண்ணுவாங்க, பின்னாடி நிறைய காரியங்களை நம்ம என்ன பண்ணுவாங்க, கீழே நம்மளை தள்ளும்படியாக, நம்மை குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக அநேகர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை என்ன பண்ணுவாங்க, பொல்லாத காரியத்தை நம்மை குறித்து என்ன பண்ணுவார்கள், நம்மை காட்டி கொடுக்கலாம். இயேசுவானவரையே காட்டி கொடுத்தார்கள் என்றால் குற்றமற்றவராக இருக்கிற மாசற்றவராக இருக்கிறவருக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலைமை என்றால் அநேக நமக்கு விரோதமாக நம்ம என்ன பண்ணலாம், காட்டி கொடுக்கிறவர்களாக எழும்பலாம். ஆனா நாம் என்ன பண்ணலாம், இந்த தீமை செய்கிற இந்த காரியத்துல நமக்கு தீமை வருகிற ஒரு நேரத்துல நாம் அவங்கள விரோதிக்காதபடிக்கு நாம் என்ன பண்ணலாம், அமைதியாக இருக்கலாம். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறான். இங்க பாத்தீங்கன்னா அநேகர் ஏதேதோ காரியத்துக்கு ஆயத்தமாகறாங்க, என்னென்னமோ காரியத்துக்காக இன்டர்வியூக்கு ஆயத்தமாகறாங்க, வேலைக்காக ஆயத்தமாகறாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் இயேசுவானவரை கொலை செய்வதற்காக காட்டி கொடுப்பதற்காக ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாவதாக ஒரு ஆயத்தம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே மார்க் பதினாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் இருக்கிறது. அது என்ன, அந்த பகுதி என்ன சொல்லப்படுகிறது என்றால், அடக்கம் பண்ணுவதற்கு அடையாளமாக ஆயத்தம் பண்ணுகிறாள். ஒரு ஸ்திரீ அங்க வருகிறாள், ஒரு விலையேற பெற்ற ஒரு தைலத்தை. அது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த முந்நூறு பணம் எந்த எதற்கு யூக்கலாக இருக்கிறது என்றால், முந்நூறு நாளுக்கான உழைப்பு. அநேகர் இந்த சனி ஞாயிறு நமக்கு லீவ் கிடைக்கலாம், இந்த இந்த லீவெல்லாம் போனீங்கன்னா முந்நூறு நாள் உழைப்புனா ஒரு வருஷ உழைப்பை அந்த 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 அதற்கான அதுக்கான அந்த தைலத்தை என்னன்னா அதற்கான ஈக்குவலான ஒரு வருஷத்துக்கான உழைப்பின் பணத்தை எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுகிறாள், அவருடைய பாதத்துல பூசுகிறாள். இந்த தைலத்தை என்ன பண்ணுகிறாள், ஆண்டவருடைய சிரசின் மேல ஊற்றுகிறத நம்ம பார்க்கிறோம். இதை பார்க்கும்பொழுது தான் சொல்றாங்க, அநேகர் என்ன பண்ணிருக்கலாம், இதை என்ன பண்ணலாம், இந்த இந்த பணத்தை வித்து இதை இந்த தைலத்தை என்ன பண்ணலாம், வித்து இதுக்கான முந்நூறு பணத்தை என்ன பண்ணிருக்கலாம், ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்திருக்கலாம் என்றால். ஆனால் அந்த ஸ்திரீயை குறித்து இயேசுவானவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். எட்டாம் வசனத்துல, இவள் தன்னால் இயன்றதை செய்தாள், நான் அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமாக என் சரீரத்தில் தைலம் பூசி முந்திக் கொண்டாள். என்னுடைய எனக்கு என்ன பண்ணுகிறாள், அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமாக என் சரீரத்தில் தைலம் பூசி முந்திக் கொண்டாள். இதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது. இந்த தைலம் பூசுவது எதற்கு அடையாளமாக இருக்கிறது என்றால், கர்த்தருக்கு ஆராதனை செலுத்துவதற்கு ஆய ஒரு ஒரு அடையாளமாக இருக்கிறது தான் இந்த தைலம் பூசுதல். இந்த ஸ்திரீ பண்ணாள். ரெண்டு பேருமே தைலம் தான் என்ன பண்ணுகிறாங்க, இந்த விலையேற பெற்ற ஒரு இந்த வாசன திரவத்தை கொண்டு வராங்க. பதினாலாம் அதிகாரத்துல இயேசு உயிரோடு இருக்கும் பொழுது அவரை அடக்கம் பண்ணுவதற்கு அடையாளமாக இதை செய்கிறாள். பதினாறாம் வசனத்துல இதே ஒன்றாம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, ஆண்டவர் மரித்த பிறகு அவருடைய கல்லறைக்கு போய் மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சலோமே என்பவளும் அவருக்கு சுகந்த வர்க்கமிடும்படி அவளை அவைகளை வாங்கி கொண்டு சுகந்த வர்க்கமிடும்படி அவைகளை வாங்கி கொண்டு ரெண்டு பேரும் போனாங்க. ஆனா எப்படிப்பட்ட ஒரு காரியம்னா, இந்த பதினாலாம் அதிகாரத்துல இயேசு சொல்றாரு, இவள் என்ன பண்ணுகிறாள்? அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமாக இருக்கிற அந்த காரியத்தை இவள் செய்தால் இவள் முந்தி கொண்டாள். ஆராதனை செய்வதற்கு நாம முந்தி கொள்ளணும். நமக்கு ஒவ்வொருவருக்கும் கர்த்தருக்கு ஆராதனை சொல்லுகிற ஒரு நேரம் இருந்தா, நீங்க எந்த சபைக்கு போகிறவர்களா இருந்தா ஆராதனை நேரத்துக்கு நாம் என்ன பண்ணணும்? சரியான ஒரு நேரத்துக்கு போகிறவர்களாக நாம இருக்கணும். சரியான நேரத்துல நீங்க போனீங்கன்னா, நீங்க யாரை நேசிக்கிறீங்க அப்படின்னா, உங்க பாஸ்டர் உங்களுக்கு சொல்லியிருக்கிற அந்த டைம்க்கு நீங்க போறீங்கன்னா நீங்க பாஸ்டர் ரொம்ப நேசிக்கிறீங்க. ஆனா சொன்ன நேரம் ஒன்பது மணினா ஒன்பது மணிக்கு முன்பதாக ஒரு ஐந்து நிமிஷத்துக்கு முன்பதாகவே நீங்க போகிறவர்களாக இருந்தா நீங்க யாரை ரொம்ப நேசிக்கிறீங்கன்னா பாஸ்டரை காட்டிலும் ஆண்டவரை ரொம்ப நேசிக்கிறீங்க. அதனால தான் நீங்க என்ன பண்ணுகிறீங்க, முந்தி போய் அவருடைய சமூகத்துல இருக்கும்படியாக முந்தி கொள்ளுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறீங்க. நிறைய பேர் இது எதை அடையாளமாக இருக்கிறது என்றால், செத்த பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நிறைய பேர் புடவை போடுவாங்க. உயிரோடு இருக்கும்போது பெற்றோர்களை நேசிக்கிறதே கிடையாது, அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போடுவது கிடையாது. ஆனால் அவங்க செத்த பிறகு புடவை போடுவதும், அவங்க போயிட்டு கல்லறையில போய் பால் ஊத்துவதும், இப்படிப்பட்ட காரியத்தை செய்வதில் இந்த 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 வார்த்தையின் மூலமாக கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிறார். என்னவென்றால், அடக்கம் பண்ணுவதற்கு ஏதுவாக இருக்கிறது, இவன் என்ன பண்ணுகிறாள், முந்திக் கொண்டாள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம ஆராதனை செய்வதற்கு முந்திக் கொள்ளுகிறவர்களா இருக்கோம். ஆராதனை நடக்கும், ஒரு மூணு பாட்டு தானே பாடிக்கொண்டு இருப்பாங்க, நாங்க பிறகு போகலாம் அப்படின்றவர்களாக இருந்தா நம்ம பதினாறாம் அதிகாரத்துல மகதலேனா மரியாள் வந்தது போலதான் அடக்க ஆராதனைக்கு அங்க கல்லறைக்கு வந்தது போலதான் நம்ம இருப்போம். ஆனால் இந்த பதினாலாம் அதிகாரத்துல நாம் செய்கிறது போல நாம செய்தால் அது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால், முந்திக் கொள்ளுகிறவர்களாக ஆண்டவரை நேசிப்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. அப்பொழுது இந்த தைலம் பூசுவது எதற்கு அடையாளமாக இருக்கிறது என்றால், கர்த்தருக்கு ஆராதனை செய்வதற்கு அடையாளமாக இருக்கிறது. முதலாவதான ஒரு ஆயத்தத்தை நாம பார்த்தோம், காட்டி கொடுப்பதற்காக ஆயத்தம். ரெண்டாவது அடக்கம் பண்ணுவதற்காக ஆயத்தம். மூன்றாவதான ஒரு ஆயத்தம் அது என்னவென்றால் ஐக்கியப்பட ஆயத்தம். இந்த மார்க்கு பதினாலாம் அதிகாரம் அதே அதிகாரத்துல பன்னெண்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாம் வசனம் வரைக்கும் நாம இருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா இயேசு அந்த பஸ்கா பண்டிகைக்கு இவங்க எல்லாரையும் கூட்டி அவங்களுக்கு என்ன பண்ணுகிறாரு, அவங்களோடு கூட ஐக்கியப்படணும்னு ஏசப்பா ஆசைப்பட்டார். ஏசப்பா எப்படி ஆசைப்படுறாரு? ஒருத்தன் முதலாவது காட்டி கொடுக்க ஆயத்தப்படுகிறான், இன்னொரு ஒரு ஸ்திரீ அவரை அடக்கம் பண்ணுவதற்கு ஆயத்தம் பண்ணுகிறாள். இயேசு எதற்கு ஆயத்தம் பண்ணுகிறார் என்றால் ஐக்கியப்பட ஆயத்தப்படுத்துகிறார். அப்பதான் கரெக்டா சொல்றாரு பாருங்க, இந்த பன்னெண்டாம் பன்னெண்டாம் வசனத்துல, பார்த்தீங்கன்னா பதிமூணாம் வசனத்துக்கு நான் போயிடுறேன். அவர் தம்முடைய சீஷரில் ரெண்டு பேரை நோக்கி, நீங்கள் நகரத்துக்குள்ளே போங்கள், அங்கே தண்ணீர் குடம் சுமந்து வருகிற ஒரு மனுஷன் உங்களுக்கு எதிர்படுவான், அவன் பின்னே போங்கள். அவன் அந்த வீட்டிற்குள் பிரவேசிக்கிறானோ, எந்த வீட்டிற்குள் பிரவேசிக்கிறானோ அந்த வீட்டு எஜமானை நீங்கள் நோக்கி, நான் என் சீஷரோட கூட பஸ்காவை புசிக்கிறதுக்கு தகுதியான இடம் எங்கே என்று போதகர் கேட்கிறார் என்று சொல்லுங்கள். அவன் கம்பளம் முதலானவைகள் விரித்து ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற விஸ்தாரமான மேல் வீட்டறையை உங்களுக்கு காண்பிப்பான். விஸ்தாரமான மேல் வீட்டை உங்களுக்கு காண்பிப்பான். எவ்வளவு ஸ்பெசிபிக்காக இனி நமக்கு நடக்க போகிற காரியத்தை கர்த்தர் தெளிவாக சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம குறித்து தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறவர், எல்லாவற்றையும் நமக்கு அறிந்திருக்கிறவர், அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர். இந்த வசனத்தின் மூலமாக, இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். அங்க பாரு, ரெண்டு சீஷரை கூப்பிட்டு சொல்றாரு, நீ போ, அங்க ஒருத்தன் தண்ணீர் குடம் தெருவில் கூட்டு கூட்டு வருவான், அவன் எந்த வீட்டுக்குள்ள போறானோ போ, அந்த எஜமான இடத்துல போய் சொல்லு, நானும் நான் என்ன பண்ணணும், எங்க போதகரை நாங்கள் என்ன பண்ணணும், பஸ்காவை புசிப்பதற்கு ஒரு தகுதியான எங்களுக்கு இடம் எங்கே என்று போதகர் கேட்க சொன்னார்ன்னுவாரு. உடனே மேல் வீட்டில் என்ன மாதிரி வீடு அது, விஸ்தாரமான கம்பளம் முதலானவைகளை விரித்து ஆயத்தம் பண்ணப்பட்டு இருக்கிற விஸ்தாரமான மேல் வீட்டை உங்களுக்கு கொடுப்பான் என்று சொல்லுகிறார். அப்ப கர்த்தருடைய சமூகத்துல நீங்க ஆண்டவர் இடத்துல கேட்கும் பொழுது அவர் நமக்கு என்ன பண்ணுகிறாரு, ஆயத்தமா இருக்கிற ஒரு வீட்டை உங்களுக்கு கர்த்தர் கொடுப்பார். நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல கேளுங்க, அப்பா ஆண்டவரே, நான் இப்படிப்பட்ட காரியத்துல இருக்கிறேன், என்ன காரியம் நான் நான் செய்வது என்பது தெரியாமல் இருக்கிறேன்னா கர்த்தர் உங்களுக்கு வழி இதுவே, இதுல நடவுங்கள் என்று சொல்லி நேர் வழியில கர்த்தர் நம்மை நடத்துகிறதை நம்ம பார்ப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்றாவதான ஒரு காரியம் அது என்னவென்றால் ஐக்கியப்பட ஆயத்தம். முதலாவது காட்டி கொடுக்க ஆயத்தம், ரெண்டாவதாக அடக்கம் பண்ண ஆயத்தம். அது எதற்கு அடையாளமாக இருக்கிறது என்றால், இந்த ஸ்திரீ செய்வது கர்த்தருக்கு ஆராதனை செய்வதற்கு அடையாளமாக இருக்கிறது. இந்த மூன்றாவதாக ஒன்று, இந்த பஸ்கா பண்டிகையில ஐக்கியப்படுவதற்கு ஆயத்தமாகிற ஒரு காரியம் எதற்கு என்றால், எதற்காக இந்த ஐக்கியம் எதற்காக பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோடு கூட பந்தி இருக்க, அவங்களோடு கூட பந்தி இருக்கு. இந்த ராபோஜனத்துக்காக நாம் ஆயத்தப்படுகிறவர்களாக இருந்தோம். நிறைய பேர் கிறிஸ்தவ பேர் வச்சிருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், ஆண்டவருடைய சமூகத்துல வருகிறவர்களாக இருக்கலாம். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான ஐயா, அருமையான அம்மா, வாலிப பிள்ளைகளை இந்த நேரத்துல கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்காக விஸ்தாரமான மேல் வீட்டை உங்களுக்கு ஆயத்தம் பண்ணியிருக்கிறாரு. அது ஐக்கியப்படுவதற்காக. இந்த ஐக்கியப்படுவது எதற்காக என்றால், நம்மோடு கூட அவர் பந்தி இருப்பதற்காக, நமக்காக நம்முடைய அவருடைய சரீரத்தை நமக்காக பிட்டார், நமக்காக ரத்தம் சிந்தினார். இந்த பந்தியில நாம் ஐக்கியப்படுவதற்கு கர்த்தர் ஆயத்தப்படும்படியாக விரும்புகிறார். அப்ப இந்த பந்தியில நான் கலந்து கொள்ளணும், இந்த கம்யூனியன்ல நான் கலந்து கொள்ளணும் அப்படின்னா நான் நான் என்ன என்ன ஒரு காரியத்தை செய்யணும், நான் எப்படி நான் ப்ரிப்பேர்டாக இருக்க முடியும், நான் எப்படி ஆயத்தமாக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காரியம் தான், ரொம்ப சிம்பிளானது தான், ஞானஸ்தானம் எடுக்கிறது தான். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து எல்லாருக்கும் முன்பதாக வெளிப்படையாக சொல்லுகிற ஒரு காரியம், ஆண்டவரே நானே உண்மையாகவே நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. மூன்று நாலாவதாக ஒன்று இருக்கிறது, ஆபத்துக்கு ஆயத்தம். பேதுரு அந்த ஆபத்தான ஒரு காரியத்துக்கு ஆயத்தமாக வேண்டிய ஒருவன். அவன் என்ன பண்ணுகிறான், இந்த ஆபத்தை கண்டு ஆண்டவரை மறுதளிக்கிறவனாக இருந்தான். மூன்று தடவை அவன் என்ன பண்ணுகிறான், சேவல் கூவதற்கு முன்பதாக மறுதளிக்கிறவனாக இருந்தான். கடைசியாக ஒரு ஆயத்தம் அப்படி என்னவென்றால் மரணத்துக்கு ஆண்டவர் ஆயத்தமாக இருந்தார். அல்லேலூயா. பேதுரு இயேசுவை அவரை பிடிக்க வரும் பொழுது அவன் எப்படி ஆயத்தமாக இருந்தானா, அவன் கத்தி எடுக்கிறதுக்கு ஆயத்தமாக இருந்தான். ஆனால் இந்த கடைசியாக மரணத்துக்கு ஆயத்தமாக இருக்கிற இயேசு கெத்செமனேல போயிட்டு எதற்காக ஆயத்தமாக இருந்தார் என்றால், இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்கட்டும். ஆண்டவர் பாத்திரத்தை எடுத்தாரு, பேதுரு கத்தி எடுத்தான். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, கடைசியாக நீங்க மரணத்துக்கு ப்ரிப்பேர்டா இருக்கிறோமா? ஆண்டவருடைய பரலோக ராஜ்யத்துக்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? நம்முடைய கா நம்முடைய நம்முடைய கரத்துல நாம எதை எடுக்கிறோம்? ஆண்டவரே, எதை நான் கத்தி எடுக்கிறோன்னா, இல்லைன்னா என்னுடைய கரத்துல நான் பாத்திரத்தை எடுத்து, ஆண்டவரே இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனால் ஆண்டவரே இது என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது. கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் காட்டி கொடுக்கிறதற்கு ஆயத்தமாக இருக்கிறவர்களாக இல்லாதபடிக்கு அடக்கம் பண்ணுவதற்கு ஏதுவாக துதிக்கிறதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்க உதவி செய்யுங்க. மூன்றாவதாக உம்முடைய பந்தியில நாங்கள் கலந்து கொள்ள ஆண்டவரே ஐக்கியப்பட எங்களை ஆயத்தப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆபத்து நேரத்துல எங்களை நீங்க ஆயத்தப்படுத்துங்க. கடைசியாக மரணத்துக்கும் ஆண்டவரே நாங்கள் ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க கர்த்தர் எங்களை தகுதிப்படுத்தும்படி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.